தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. ஸ்போக்கன் இங்கிலீஸ். இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஸ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் தொண்ணூறு விழுக்காடு ஸ்போக்கன் இங்கிலீஸ் இருக்கிறது. இப்பரை பார்த்து இங்கிலீஸ்ல பே சலாம். இந்த முறையில் பள்ளி மாணவர்கள் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் இங்கிலீஸ்ல பே சலாம். இங்கிலீஸ் பயிற்சி இலவசம். அதன் பிடிஎஃப் இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று வாட்ஸ் அப் மெசேஜ் செய்யுங்க. தினப்படி செயல் ஒருமையில் கேள்வி வாக்கியத்தில் இந்த வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உதாரணங்கள்: அவன் வருகிறானா? Does he come? அவர் போகிறாரா? Does he go? அவள் பேசுகிறாளா? Does she speak? அது பார்க்கிறதா? Does it see? பெண் சமைக்கிறாளா? Does the girl cook? இந்த கேள்விகளுக்கு பதினேழாவது வரி Does he come? வாய்ப்பாடில் பதில்களை நீங்க சொல்லுங்க. அவன் முயற்சி செய்கிறானா? அவர் உதவி செய்கிறாரா? அவள் பதில் சொல்கிறாளா? அவளிடம் சில்லறை இருக்கிறதா? ஆசிரியர் கற்பிக்கிறாரா? மாணவன் கற்றுக்கொள்கிறானா? டாக்டர் அறிவுரை கூறுகிறாரா? மோகன் நன்றாக படிக்கிறானா? ராணி கேள்வி கேட்கிறாளா? அவன் வீட்டுப்பாடம் எழுதுகிறானா? இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இந்த தலைப்பில் இன்று முதல் நீங்க பேசலாம். உங்களுக்கு இந்த பாடம் புரிந்து இருக்கும் என நம்புகிறோம். மறுபடியும் கேளுங்க. தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. ஸ்போக்கன் இங்கிலீஸ். இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஸ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் தொண்ணூறு விழுக்காடு ஸ்போக்கன் இங்கிலீஸ் இருக்கிறது. இப்பரை பார்த்து இங்கிலீஸ்ல பே சலாம். இந்த முறையில் பள்ளி மாணவர்கள் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் இங்கிலீஸ்ல பே சலாம். இங்கிலீஸ் பயிற்சி இலவ.